Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் தொடர்வது சப்பாணி பருவம். இப்பருவம் குழந்தையின் ஒன்பதாவது மாதத்தில் பாடப்படுவதாகும். ச கூட்டல் பாணி சப்பாணி. குழந்தையின் இரு கைகளையும் சேர்த்து தட்டுமாறு வேண்டி பாடுவதாகும். முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். கண்ணிரண்டே போதாமல் உன் காட்சி காண காலமெல்லாம் காத்திருந்தேன். எண்ணமெல்லாம் நீயாகி என்னுள் வந்தே இருக்குமிடம் இது என்றாய். எண் முதலா எழுத்து முதலா என்பார்போல் இறை முதலா நீ முதலா என்பதெல்லாம் நான் அறியேன். எம்பிராட்டி எளியேனை ஏற்றருளே. தொடர்வது சப்பாணி பருவத்தின் முதல் பாடல். நாளவட்டம் தளிம நளினத்தொடும் துத்தி நாகம் அணையும் விட்டு ஓர் எட்டு நாட்டத்தனும் பரம வீட்டத்தனும் துஞ்சு நள் இரவில் நாப்பண் அண்ட கோள வட்டம் பழைய நேமி வட்டத்தின் ஒடு குப்புற்று வெற்பு எட்டும் ஏழ் குட்டத்தினில் கவிழ மூதண்ட வேதண்ட கோதண்ட மோடு சக்கரவாள வட்டம் சுழல மட்டித்து நட்டமிடு மதுமத்தர் சுத்த நித்த வட்டத்தினுக்கு இசைய ஒற்றிக் கனத்ததன வட்டத்தை ஒத்திட்டது ஓர் தாள வட்டம் கொட்டு கைப்பாணி ஒப்ப ஒரு சப்பாணி கொட்டியருளே. தமிழோடு பிறந்த பழ மதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டியருளே. தொடர்ந்து இப்பாடலின் தெளிவுரையை சிந்திப்போம். தண்டுடன் கூடிய வட்ட வடிவில் இருக்கும் தாமரை மலரையும் புள்ளிகள் இருக்கும் பாம்பு படுக்கையையும் விட்டு எழுந்து எட்டு திசையையும் சுற்றி பார்க்கும் நான்கு முகங்களும் எட்டு கண்களும் உடைய பிரம்மனும் பரமபத வீட்டில் இருக்கும் திருமாலும் தூங்கும் நள்ளிரவு பொழுதில் வளைந்த வட்டமான வான மண்டலமும் பழைய பூமண்டலமும் குப்புறக் கவிழ எட்டு மலைகளும் ஏழு கடல்களில் மூழ்க பழைய உலகமும் வில்லான மேரு மலையோடு சக்கரவாள மலையும் சுற்றிச் சுழலும்படி வட்டமாக மண்டலமிட்டு நடனம் புரிகின்ற ஊமத்த மலர்மாலை அணிந்த சிவபெருமான் நிகழ்த்தும் சுத்தனித்த கூத்துக்கு ஏற்ப கனத்து பருத்த மார்பை ஒத்த வட்ட வடிவமான கைத்தாளம் எழுப்பும் இசை ஒலிக்கு ஏற்ப சப்பாணி கொட்டி அருளுகவே. தமிழோடு பிறந்து பழமையான மதுரை மாநகரில் வளர்ந்த மாணிக்க மணிக்கொடி சப்பாணி கொட்டி அருளுகவே.
ஆனந்த நடனமிடும் இறைவன் திருக்கூத்தில் உலகம் சுழல்கிறது, அண்டம் அதிருகிறது, பிரம்மன் திருமாலின் தூக்கம் கலைகிறது, மாமலைகள் மறிகடலில் அமிழ்கின்றன, மேருமலையும் சக்கரவாள மலையும் நிலைகுலைய ஆடும் ஆட்டத்தில் ஒலிக்கும் கைத்தாள இசைக்கேற்ப நீயும் கைத்தாளமிடும் சப்பாணி கொட்டுக. தமிழோடு தென் மதுரையில் பிறந்து வளர்ந்த கொடியே என்று போற்றுகிறது இப்பாடல். தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். நாளம் தண்டு, வட்டத்தளிமம் வட்டமான இருக்கை, நளினம் தாமரை மலர், துத்தி புள்ளி, நாகனை பாம்பு படுக்கை, எட்டு நாட்டம் எட்டு திசையும் பார்க்கும் கண்கள், பரம வீடு பரமபதம், நாப்பண் நட்டநடு நிசிப்பொழுதில், அண்டகோளம் வானம், நேமி உலகம், வெற்பு மலை, குட்டம் கடல், மூதண்டம் பழைய உலகம், வேதண்டம் கோதண்டம் என்ற மேருமலையில் வியாச முனிவர் சொன்ன பாரத கதையை விநாயகர் எழுதினர் என்பர். கோதண்டம் வில். திரிபுரம் எரிக்கப் புறப்பட்ட சிவபெருமான் மேருமலையை வில்லாகக் கொண்டு புறப்பட்டதால் மேருமலை கோதண்டம் எனப்பட்டது. மத்தர் ஊமத்தை, மட்டிட்டு வட்டமடித்து, சுத்த நித்தம் கூத்தில் ஒருவகை, தனம் மார்பு, கைப்பாணி கைத்தாளம் வட்ட வடிவமான தட்டு போன்றது, இரு கைகளிலும் பிடித்து கொண்டு அடிக்கப் பெறுவது. தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
நாளவட்ட தளிம நளினத்தொடு நாளவட்ட தளிம நளினத்தொடு துத்தினாகணையும் வேட்டு ஓரிட்டு துத்தி நாகணையும் விட்டு ஓரிட்டு நாட்டத்தனும் பரமவேட்டத்தனும் துஞ்சு நாட்டத்தனும் பரமவீட்டத்தனும் துஞ்சு நல்லிருளின் நாப்பண் அண்ட நல்லுருளின் நாப்பண் அண்ட கோளவட்டம் பழைய நேமி வட்டத்தினொடு கோளவட்டம் பழைய நேமி வட்டத்தினொடு குப்புற்று வெற்பெட்டும் ஏ குப்புற்று வெற்பெட்டும் ஏ குட்டத்தினில் கவிழ குட்டத்தினில் கவிழ மோதண்ட வேதண்ட கோதண்டமொடு மூதண்ட வேதண்ட கோதண்டமொடு சக்கரவாளம் வட்டம் சுழல சக்கரவாள வட்டம் சுழல மட்டித்து நட்டமிடு மட்டித்து நட்டமிடு மதமத்தா சுத்த நித்த வட்டத்திற்கிதைய மட்டித்து நட்டமிடு மதமத்த சுத்த நித்த வட்டத்திற்கிணைய ஒத்தி கனத்த தனவட்டத்தை ஒத்தி கனத்த தனவட்டத்தை எத்திட்டதோ ஒத்தி கனத்த தனவட்டத்தை ஒத்திட்டதோ. தாளவட்டம் கொட்டே கைப்பாணி ஒப்ப ஒரு தாளவட்டம் கொட்டே கைப்பாணி ஒப்ப ஒரு சப்பாணி கொட்டி அருளே சப்பாணி கொட்டி அருளே. தமிழொடு பிறந்த பழமதுரையில் வளர்ந்த கொடி தமிழொடு பிறந்த பழமதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டி அருளே சப்பாணி கொட்டி அருளே சப்பாணி கொட்டி அருளே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழைத் தொடர்ந்து மதுரை மாநகரத்தின் சிறப்புகளைக் காண்போம். பாண்டியர்களின் முதல் இரு சங்கங்களும் அதன் தலைநகராகிய கபாடபுரமும் கடற்கோளினால் அழிந்ததாக நம்பப்படுகிறது. அப்போதைய அரசனான முத்திருமாறன் தன்னுடைய சில உடைமைகளோடும் புலவர்களோடும் அதிலிருந்து தப்பித்து மதுரைக்கு வடக்கே ஏழு கல் தொலைவில் இருக்கும் மணவூரில் வந்து தங்கியிருந்ததாகவும், பிறகு அவன் சந்ததியினர் மதுரை நகரை உருவாக்கி அதனை தமது தலைநகரமாகவும் ஆக்கிக் கொண்டதாகவும் நம்பப்படுகிறது.
ஆயின் இந்நிகழ்விற்கு காலத்தை நிர்ணயித்து அறிய இயலவில்லை. கிறிஸ்து பிறப்பதற்கு சில நூற்றாண்டுகளுக்கு முன்பும் மற்றும் பின்பும் மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னர்களை பற்றிய செய்திகளை சிலப்பதிகாரம் வாயிலாக அறிய முடிகிறது. கடைச்சங்க காலத்தில் மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் வைத்து அரங்கேற்றப்பட்ட திருக்குறள் உலக புகழ்பெற்ற நூலாக போற்றப்படுகிறது. மூன்றாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பாண்டியரது ஆட்சி களப்பிரர்களால் முடிவுக்கு வந்தது. கடைச்சங்கம் கலைக்கப்பட்டது. களப்பிரர்களின் ஆட்சியில் பௌத்தமும் சமணமும் பெருவாரியினர் பின்பற்றும் மதங்களாயின. இவர்களின் ஆட்சி காலம் சுமார் முன்னூறு ஆண்டுகள் எனச் சிலரும் சில பத்தாண்டுகளே எனச் சிலரும் நிர்ணயித்துள்ளனர். மீண்டும் பாண்டியர்கள் கிபி ஐநூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு களப்பிர மன்னன் கடுங்கோனை வென்று தங்களின் ஆட்சியை நிலைநிறுத்தினர். பின்வந்த மன்னர்களுள் கிபி அறுநூற்றி நாற்பதில் ஆட்சி புரிந்த கூன் பாண்டியனின் ஆட்சி காலம் சைவ சமய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டதாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். தீவிர சமண சமயத்தினனாகிய இம்மன்னன் காலத்தில் சைவ சமயம் தொய்வில் இருந்தது. இதனை மீட்டெடுக்க தீவிர சைவர்களான மன்னனின் மனைவியும் மணிமுடிச் சோழனின் புதல்வியுமான அரசி மங்கையர்க்கரசியும் அமைச்சர் குலச் சிறையாரும் இறைவனின் அருள் பெற்ற சைவ குரவர்களில் நால்வருள் ஒருவரான திருஞான சம்பந்தரை அணுகினர். இவர் சமணர்களால் உண்டாக்கப்பட்ட பல இன்னல்களையும் கடந்து அற்புதங்கள் பலவும் நிகழ்த்தி அரசனையும் குடிமக்களையும் மீண்டும் சைவ மதத்தை ஏற்கும்படி செய்தார். நாளையும் மதுரையின் சிறப்புகள் தொடரும். இதுவரை சப்பாணி பருவத்தின் முதல் பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்த அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.